வருடாந்த ஒன்றுகூடல் மற்றும் சேவை நலன் பாராட்டு விழாவில்
வித்தியாசமான சபையாக இந்த சங்கத்தை நான் பார்க்கிறேன்.
இன்று இலங்கை தொழில்நுட்பவியல் சேவையாளர் சங்கம் வட மாகாணத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருடாந்த ஒன்று கூடலும் மற்றும் சேவையாளர்கள் கௌரவிப்பு நிகழ்வும் நடைபெற ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதமராக கௌரவ வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்கள்
வருகை தர உள்ளார்.
இன்றைய நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் கௌரவ ஆளுநர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்வில் முதலாவது நிகழ்வாக ஒரு நிமிட அகவணக்கத்துடன் ஆரம்பிப்போம். இன்றைய நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்கள் முகாமைத்துவ பணிப்பாளர் டோக்கியோ சூப்பர் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த நிகழ்வில் அடுத்த அம்சமாக வரவேற்பு உரை இடம்பெற இருக்கின்றது. இந்த வரவேற்பு உரையை நிகழ்த்துமாறு திருமதி ஜசிகா பாணினி அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
கூறி வந்தாரை வரவேற்கும் பண்பிற்கமைய இவ்விடத்தில் பிரசன்னமாகியுள்ளேன். அந்த வகையில் எமது அழைப்பை ஏற்று இந்நிகழ்விற்கு மகுடம் மகுடம் வைத்தால் போல் வருகை வந்துள்ள நேரிய சேவையதால் இறைவனமாய் தேடி வந்த உயரிய பதவியில் கரையற்ற சீரிய பணியாற்றும் எம் தேசத்து மைந்தன் கௌரவ ஆளுநர் ஐயா அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் உளப்பூரிப்படைகின்றோம். அத்துடன் வடக்கின் மேம்பாட்டிற்காய் உழைத்து ஓய்வு பெற்று இந்நிகழ்வின் விசேட விருந்தினராக கலந்து கொள்ளும் முன்னாள் பிரதம செயலாளர்கள் அவர்களையும் பணிவுடன் வரவேற்று நிற்கின்றோம். அடுத்து எமது அழைப்பை ஏற்று கலந்து இந்நிகழ்வையும் எம்மையும் கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் முன்னாள் பிரதி பிரதமர் பொறியியல் சேவைகள் அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் பேருவகை அடைகின்றோம். தொடர்ந்து நிகழ்வுகளை சிறப்பிக்க வருகை தந்துள்ள பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் சேவைகள் வடமாகாணம் அவர்களையும் மாகாண பணிப்பாளர் வருக வருகவென வரவேற்பதில் அகமகிழ்வடைகின்றோம். பிரதம பொறியியலாளர்களையும் பொறியியலாளர்களையும் நிர்வாக உத்தியோகத்தர்கள், ஓய்வு நிலையில் உள்ள தொழில்நுட்ப சேவை உத்தியோகத்தர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி சிரம் சாய்த்து வரவேற்கின்றோம். இந்நிகழ்வுகளுக்கான களம் அமைப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்திய டோக்கியோ சூப்பர் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர், முகாமையாளர்கள் உள்ளடங்கிய பணிக்குழாமினை அன்புடன் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றோம்.
நாம் அனைவரும் வருடாந்த ஒன்றுகூடல் மற்றும் சேவை நலன் பாராட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையில் எமது தொழிற்சங்கத்துடன் அறிமுகமானவர்கள் பலர் உள்ள போதிலும் எம்மை வெளிப்படுத்த வேண்டிய தேவைப்பாட்டுக்கு அமைய எமது சங்கம் பற்றிய ஓர் அறிமுகத்தினை செய்யலாம் என எண்ணுகின்றோம். எமது தொழிற்சங்கமானது இலங்கை தொழில்நுட்ப சேவையாளர் சங்கம் வடமாகாணமாக வடமாகாண அரச சேவையைச் சேர்ந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், படவரைஞர்கள், மண் பரிசோதகர்கள் ஆகியோரை உள்ளடக்கி மாகாணம் தழுவியதாக இயங்கி வருகின்றது. எனினும் தொழில்நுட்பவியல் பகுதியினர் என்பதனால் எமக்கான அறிவுறுத்துபவர்களாக காணப்படும் பொறியியலாளர்களையும் எம்மீது கரிசனையுடன் செயற்படும் நிர்வாகசார் அதிகாரிகளையும் ஒன்றிணைத்து எமக்கேயான அறிமுகத்தினையும் புரிந்துணர்வினையும் மேம்படுத்தும் நோக்கத்திலேயே இவ்வொன்றுகூடல் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வருடாந்த ஒன்றுகூடலுக்கு மேலதிகமாக சேவை நலம் பாராட்டு விழாவினை இரண்டாவது தடவையாக நடாத்துகின்றோம். நாட்டின் அபிவிருத்திக்கும் பெருங்கால் பெரும் பங்காற்றி வரும் தொழில்நுட்ப சேவை பகுதியினர் ஓய்வு பெற்று செல்லும் போது அவர்கள் ஆற்றிய பெரும் பணி கௌரவிக்கப்படாது அன்றாட பணி முடிந்து வீடு செல்வது போல் சென்ற பல காட்சிகள் எம் ஆழ்மனதினை வருடியது. எனவே இந்நிலையை மாற்றி பெருங்கங்காற்றிய உள்ளங்கள் மதிப்பளித்து அவர்களும் அவர்களது எதிர்கால சந்ததியும் அகமகிழ்வுறும் நிலையை தோற்றுவிக்கவே ஆகும். அத்துடன் இந்நிகழ்வு ஓய்வு பெற்றவர்களுக்கு மேலாக தொழில்நுட்ப சேவையில் இருந்து பொறியியலாளர் நியமனம் கிடைக்கப்பெற்று பணியாற்றி வருபவரையும் கௌரவிக்க உள்ளோம். ஒரு தொழிற்சங்கமாக எமது உரிமைகளையும் சலுகைகளையும் முன்னிறுத்தும் அதே நேரம் நாட்டின் பொது நலனில் பங்காற்ற வேண்டிய கடப்பாடு எமக்குண்டு எனவும் எண்ணுகின்றோம்.
அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்வுக்கான வாழ்த்து உரையினை வழங்கி மாறு எந்திரி சோவண்ணா சண்முகானந்தன், முன்னாள் பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் சேவைகள் வடமாகாணம் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இன்று இந்த இனிய மாலை பொழுதில் இந்த ஒரு நல்லொரு நிகழ்வில் உங்களோடு கலந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சேவை நலன் பாராட்டல் என்பது எமது கலாச்சாரத்தோடு விழுமியங்களோடு பின்னி பிணைந்த ஒன்றாகும். குறிப்பாக இதனூடாக நாங்கள் ரெண்டு விடயங்களை பார்க்கின்றோம். ஒன்று, நன்றி கூறல். அது ஒரு சீரிய விடயமாக தமிழர் பண்பாட்டில் பார்க்கப்படுகின்றது. எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்றார் மகற்கு என்று அதனுடைய முக்கியத்துவத்தை வள்ளுவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இன்னொரு குறள்ல கூறுற, நாங்கள் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று சொல்கிறார். நாங்கள் நன்றியை மறக்கக்கூடாது. அதே நேரம் நன்றி இல்லாத சிறிய சிறிய விடயங்களை, காழ்ப்புணர்ச்சிகளை உடனுடனடியாக மறப்பதும் நல்ல ஒரு விடயம் என சொல்கின்றார். அவ்வை பிராட்டி சொல்ற, எந்த இடத்துல யாரை பாராட்டணும் என்று அது சொல்ற, நேசனை காண இடத்து நெஞ்சார பெய்து துதித்தல், ஆசனை ஆசானை அவ்விடத்தே அவ்வண்ணமே, நேசமனையாலை பஞ்சனையில் மைந்தர் தமை நெஞ்சில் வினையானை வேலை முடிவில் பாராட்ட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். குறிப்பாக நான் கடைசி விடயத்துக்கு வருகின்றேன். பணியாளரை வேலை முடிவில், அதாவது ஒரு பணியை அவர் செய்து முடித்தவுடன் சிறப்பாக செய்திருந்தால் உடனடியாக மனம் திறந்து பாராட்ட வேண்டும் என்று சொல்கின்றார். ஸோ இது கூட இந்த விழுமியத்தில் உள்ள ஒரு முக்கியமான விடயம்.
இந்த சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற தங்களுடைய உறுப்பினர்களை வந்து இவர்கள் கௌரவிச்சிருக்கிறார்கள். உண்மையாக ஒரு பெருமையான விடயம். அவர்களுடைய சேவை காலத்தில் வந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட இந்த சேவைக்காக அவர்களுக்குரிய இந்த வாழ்த்து கிடைப்பது என்பது உண்மையிலே ஒரு கௌரவமான விடயம். அந்த வகையில் இன்றைய
பிரதம வேலுப்பிள்ளை சுகுமாரன் படவரைஞர்.
இருக்கின்றோம்.
முதலாவதாக இந்த சங்கத்தினுடைய தொடர்ச்சியான நிகழ்வுகளை பார்த்தவன்ற வகையிலே முதலாவதாக இந்த சங்கத்தினுடைய தொடர்ச்சியான நல்ல சேவைகளுக்காக என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த பெருமை அடைகின்றேன். குறிப்பாக நாங்கள் தொண்ணூறுகளிலே சேவைக்கு வந்த காலங்களிலே எங்களோடு இணைந்தவர்கள் இங்கே பாராட்டப்படுகின்ற பார்க்கிற பொழுது உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. ஏன் என்று சொல்லி சொன்னால் அந்த காலகட்ட சேவை என்பது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். குறிப்பாக போர்க்காலங்களும் சரி, போர் பிற்பட்ட காலங்களிலும் சரி, குறிப்பாக ஒரு பௌதீக கட்டுமானங்களுடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு அபிவிருத்தியிலே உங்களுடைய பங்கு பணிகள் மிக பெருமதியானவை. குறிப்பாக எங்களுடைய முன்னேற்ற அறிக்கைகளிலே, இந்த பௌதிக முன்னேற்ற அறிக்கைகளிலே உங்களுடைய பங்கு பணிகள் மிக மிக பெருமதியானவை.
இந்த தொழில்நுட்ப இயலாளர் சேவை என்பது ஒரு நான் ஒரு வித்தியாசமான சேவையாக இந்த சங்கத்தை நான் பார்க்கிறேன். வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. உண்மையிலே நான் அதை நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய முன்னால் பிரதம செயலாளர் அவர்களுக்கு நான் அதை கதைத்திருக்கிறேன். இந்த சங்கம் ஒரு வித்தியாசமான ஒரு சங்கம். அது நான் எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறேன். என்றால் இவர்கள் வந்து கதைப்பது வந்து தங்களுடைய சேவையை என்ன மாதிரி முன்னுக்கு கொண்டு வர வேணும் என்று தான் கதைப்பதை ஒழிய எனக்கு அந்த ஓவர் டைம் வேணும், அது வேணும், இது வேணும் என்று கதைப்பதில்லை. அவர்கள் உண்மையிலே நான் பாராட்டுகிறேன். வித்தியாசமான தொழில்நுட்ப சேவையாளர் சங்கமாகத்தான் நாங்கள் உங்களை பார்க்கிறேன், உங்களுடைய சங்கத்தை. அவை நான் அதை தான் நான் நிச்சயமாக பெற வேணும் என்று இருந்தது. அதுக்காக தான் உங்களுடைய சேவையாளரை நாங்கள் பாராட்ட வேணும், மதிக்க வேணும் என்றதுக்காக தான் உண்மையில நான் வந்தேன். அந்த வகையிலே உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். அநேகமானவர்கள் இந்த மாவட்ட கூடுதலானவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த எங்களுடைய மத்திய மா மாகாண மாவட்டங்களிலே மிகவும் குறைவு. சில வழியில ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆள் அல்ல ரெண்டு பேர் அப்படியானவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் கூடுதலானவர்களை அங்கதான் அனுப்ப வேண்டி இருக்குது என்று சொன்னால் இங்கே இருந்தால் செல்ல வேண்டி இருக்குது. மற்றது மிக முக்கியமான நீர்ப்பாசன குளங்கள் அங்கே தான் இருக்கிறபடியே அந்த தேவையாக இருக்குது. அதை ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. எங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும் சேர்த்து அறுபத்தாறு தொழில்நுட்ப வீரர்கள் சேவைகள் வெற்றிடம் இருக்கின்றது. ஆனால் அண்மையில் தான் எங்களுக்கு கடந்த கிழமை தான் எங்களுக்கு அதுக்குரிய அனுமதி அது மொத்த ஒட்டுமொத்தமான அறுபத்தாறு வெற்றிடத்தை நிரப்புவதற்குரிய அனுமதிகள் கிடைத்துள்ளது. அவை நாங்கள் விரைவில் விரைவில் திறப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்போம். அந்த வகையிலே அந்த உண்மையில இந்த சேவை ஒரு தொழில்நுட்ப சேவை என்பது மிக முக்கியமான ஒரு கட்டு கட்டுமானத்திலே மிக முக்கியமான தொழில்நுட்ப சேவை. அந்த வகையிலே தொழில்நுட்பவியலாளராகிய நீங்கள் செய்கின்ற சேவைகளை நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதே மாதிரி நீங்கள் அந்த நல்ல நோக்கத்தோடு என்ற சேவை மேம்பட வேணும். அதை என்ன மாதிரியாக மேம்பட வேணும் என்பதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது அந்த சங்கத்திலே நிர்வாகத்திலே தலைவர் மற்றும் ஏனைய பதவிகளை வகிக்கின்றவர் அந்த எண்ணம் உடையவர்களாக இருக்கிறது. இன்னும் இந்த உங்கள் சங்கத்துக்கு இன்னும் பெருமை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் நான் அந்த சங்க உறுப்பினர்களை நான் பாராட்டுகிறேன். அதுபோக இந்த இந்த எங்களுடைய கடந்த காலத்தில் இப்போ பல எனக்கு என்னோட எனக்கு முதல் பேசிய முன்னாள் பிரதம செயலாளர் அவர்கள் கூறியது போல நாங்கள் நாங்கள் சேவைக்கு சேர்ந்த காலம் துவிச்சக்கர வண்டி தான், துவிச்சக்கர வண்டி தான் எங்களுக்கு வேறு வாகனம் ஒன்றும் இல்லை. அந்த வகையில் தான் நானும் பிரதம செயலாளரும் ஒன்றாக தான் நாங்கள் பயணம் பயணிக்கிற நாங்கள் துவிச்ச துவிச்சக்கர வண்டியில் பயணிக்கிற நாங்கள். அந்த வகையிலே அந்த காலம் ஒரு வித்தியாசமான காலமாக இருந்தாலும் எந்த ஒரு பப்ளிகேஷனோ அல்லது எந்த ஒரு போக்குவரத்து வசதிகளோ இல்லாத காலமாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு அந்த ஒரு சந்தோஷமானதாக இப்போ பார்க்க யோசிக்க ஒரு சந்தோஷமான காலமாக இருக்கிறோம். இன்றைய காலத்தை விட அந்த காலத்தில் எங்களுக்கு அது அந்த வசதிகள் இல்லாவிட்டாலும் ஒரு ஓரளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சேவை செய்திருக்கிறோம் என்ற அளவிலே ஒரு மதிப்பாக. அந்த வகையில தான் இந்த இந்த விட இங்கே இருக்கின்ற இல்லை மூத்த தொழில்நுட்ப சேவையாளர்கள் வயதில் கூட மூத்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்வும் ஒரு ஒளிமயமானதாக உங்களுடைய மாகாணத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கு உங்களுடைய சேவைகள்லாம் மிக முக்கியமானது. ஆகவே அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நேரத்திலே நான் ஓய்வு பெற்று ஒன்பது வருடங்களுக்கு பின்பு இங்கு என்னையும் அழைத்து இந்த கௌரவித்ததற்காக இந்த தொழிற்சங்கத்துக்கு நான் மிகவும் நன்றி உடையவனாக இருக்கிறேன். அதுவும் எனக்கு என்னால் மிகவும் விரும்பப்பட்ட இரண்டு பேர் இங்கே பிரதம விருந்தினராகவும் விசேட விருந்தினராகவும் வந்து மற்றது என்னுடன் நட்பாக புழங்கும் பொறியியல் சேவை பிரதி பொறியியல் சேவை செயலாளர்களை அழைத்து அவர்கள் முன்னிலையிலே கௌரவிக்கப்பட்டதும் நான் ஒரு பெருமை அடைகின்றேன்.
அனைவருக்கும் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம். வடமாகாண கௌரவ ஆளுநர் ஐயா அவர்களை முதற்கண் அகந்தழுவிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் பிரதம செயலாளர் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் சேவைகள் ஐயா அவர்களுக்கும் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதில். ஆகவே நாங்கள் நேரடியாக நிகழ்ச்சிக்கு இறங்குகின்றோம். கேள்வி என்னன்னு சொன்னால், சோப் கேஸ்ல ஏன் சின்ன சின்ன ஓட்டை இருக்கு?
பெரிய ஓட்டை வச்சா சோப்பு விழுந்துடும்.
மிக சரியான பதில், பெரிய ஓட்டை வச்சா சோப் கீழே விழுந்துடும். அதான் சிறிய சிறிய ஓட்டைகள் வைத்திருக்கிறார்கள்.
காந்தி தாத்தா இருக்கிறார். முட்டையாக வழக்கலாக பொக்குவாயாக பல கையில கொண்டிருக்கிறார். அவர் சாக முன்னுக்கு அப்படி இருந்தார். ஒரே மேல இதில் பார்க்கணும்.
உயிரோட இருந்துருப்பேன், உயிரோட இருந்துருப்பேன்.
ஆ சரியான உடை. சாக முன்னுக்கு உயிரோடு இருந்தார்.
ஆகவே தமிழ் சம்பந்தமான ஒரு கேள்வியை நான் கேட்கலாம் என்று தமிழ் அறிஞர்கள் பார்ப்போம் யாருன்னு சொல்லி. சூரியன் மேற்கே மறையும், இது என்ன காலம்? மாலையாம், அவ்வளவு பொருத்தம் இல்லை. சாயங்காலம்.
குடிசைகள் இல்லாத நாடு இது. குடிசை
குடிசைகள் இல்லாத நாடு எது? குடிசைகளே இல்லையா அந்த நாட்டுல? குடிசைகள் இல்லாத நாடு எது? விளங்கல.
இல்லை,
மாநாடு பிள்ளை நாடு, ஒரு நாட்டுல ஒரு நாடா தான் இருக்கும். ஈழ நாடாம் இல்ல, அவ குடி அவ யோசிக்கிறீங்க.
ஆள் கூடி போச்சு.
வெளிநாடாம், அவ்வளவு ஜோ அவ்வளவு கடி இல்லை.
இல்லை இல்லை, சரி, டைம் முடிஞ்சது.
ஓகே, அப்ப நாங்கள் நேர விடைக்கு வருவோம்.
பங்களாதேஷ்
பங்களாதேஷ், பங்களாதேசம்.
குடிசைகள்
அங்க பங்களாக்கெல்லாம் இருக்குது, குடிசைகள் இல்லையா?
சரியா?
ஆகவே பங்களாதேஷ். மிகச்சிறிய மாவட்டம் எது? காலியா? இல்ல, கடியும் இல்லை, அது விடையும் இல்லை.
கடியும் இல்லை, கடிக்கவும் இல்லை.
ஓகே, அப்ப நாங்கள் விடைக்கு வருவோம். மிகச்சிறிய மாவட்டம், மாவை எடுத்து அப்படியே சிறிய வட்டம் போடுறோம்னு சொன்னால் மாவட்டம் தோசை.
தோசை.
மிகச்சிறிய மாவட்டம் தோசை. நன்றி, வணக்கம். இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இலங்கை தொழில்நுட்பவியலாளர் வடமாகாண சங்கத்துக்கு
Robin Theatre YouTube சேனலின்.
மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
ஓடுகிற வண்டியோட.
இந்த நிகழ்வில எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு கௌரவிப்பு செய்தது மிகவும் நன்றாக இருக்கிறது. அடுத்து இந்த தொழில்நுட்ப சங்கம் வந்து தொடர்ந்து இப்படியான வேலைகளை செய்வது எங்களை எங்களை இனி வரப்போகும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இது இருக்கிறத என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கு. மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
எங்களுடைய Robin Theatre சேனலை அழைத்து இந்த நிகழ்வு துவக்குமாறு கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் வந்து நிகழ்வு தொகுத்து வழங்கப்பட்டு வழங்க வழங்கப்படுகிறது. மேலுமாக வந்து இந்த சேனல்ல வந்து இங்கே நடிக்கின்ற எங்களுடைய செல்லையா அவர்களை உங்களுக்கு தெரியும். ஜோக்காக நடிக்கின்ற அவர்களுக்கு வந்து இன்றைக்கு ஒரு தொழில்நுட்பவியல் சேவைக்காக ஒரு சிறந்த ஒரு கௌரவம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவருக்கும் Robin Theatre சார்பாக வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.